ஐயா சிவாய நம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க ஐயா.
இப்ப நாடு இருக்க நிலைமைக்கு யாரு வந்து ஆட்சிக்கு வந்தா மக்கள் சுபிட்சமா இருக்க முடியும்?
ஆ சரி.
எங்க பார்த்தாலும் நோய் நொடிங்கிறாங்க, பாம்பு வெடிக்குதுங்கிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையாகி மக்கள் வந்து பாதி பேர் செத்து ஏதோ ஒரு வகையில சாகுறாங்க.
எல்லாம் துர்மரணம்.
அது கொலையா இருக்கட்டும், கொள்ளையா இருக்கட்டும், விபத்தா இருக்கட்டும், பாம்பு போடுறதா இருக்கட்டும், நோய் நொடியா இருக்கட்டும்.
ம். ஐயா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, எவன் ஆட்சிக்கு வந்தாலும் மக்கள் நல்லா இருக்க மாட்டாங்க.
ம்.
கலியுகம் அழியிற வரைக்கும் இங்க எவனுமே நல்லா இருக்க முடியாது. நம்ம சும்மா சொல்லிக்கலாம், அவன் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும், இவன் எங்க ஆளு ஆட்சிக்கு வந்தா கிழிச்சிருவான், இவன் ஆட்சிக்கு வந்து அப்படி தூக்கி நிறுத்திடுவான். அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் நடக்காது. எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா நான் சொல்லல, இது என்னுடைய வார்த்தை கிடையாது. அப்பா பகவான் எம்பெருமானுடைய வார்த்தை. அப்பாவே சொல்றான், இந்த கலியுகம் கலியுகம் எப்படி அழியுமா, தர்மயுகம் வர்ற வரைக்கும் இந்த மக்களுடைய நிலை எப்படி இருக்குமா சாமி சொல்றான்.
ம்.
சாமி என்ன சொல்றான், பெருங்காற்றினால் அழிவு, வெள்ளத்தால் அழிவு, பெரும் ஜுரத்தால் அழிவு. இப்ப சொன்னீங்க பாருங்க நோய், அதான் சொல்றான், பெரும் ஜுரத்தால் அழிவு, சம்மாரியால் அழிவு, நாட்டுக்கு நாடு யுத்தம், காளி வெள்ளத்தால் அழிவு, நஞ்சு தின்று கொலைப்பட்டழிவு, பெண்ணாலே ஆணழிவு, ஆணாலே பெண்ணழிவு, பூமி அதிரும் ஓசையினால் பெருமூச்சு உண்டாங்க, நிலநடுக்கம், இப்படி நாட்டுக்கு நாடு யுத்தம், இப்படி மனிதர்கள் வந்து துர்மரணம் தான் நடக்குமா.
ம்.
இது நான் சொல்லல, பகவான் சொல்றான்.
ம்.
இப்படி சாமி தீர்ப்புங்கிறான். இப்படி பற்பல தீர்ப்பு கேட்க நாராயணம் நாவில் வகுத்து சொன்னோங்கிறான். இது தீர்ப்புங்கிறான். இப்ப என்ன ஒருத்தன் வெட்டி கொண்டுட்டானா, நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன கொலை, நீங்களே என்ன வெட்டி கொலை பண்ணிட்டீங்கன்னா நான் அது தீர்ப்புங்க, என்னுடைய கர்ம வினைங்க, எல்லாம் முடிஞ்ச பாவங்கிறப்ப நம்ம இதுல யாரை குற்றம் சொல்லுவீங்க?
ம். ம். ம்.
இப்ப இப்ப எவன் ஆட்சிக்கு வந்தா விளங்கும்?
ம்.
எவன் சாமி சொல்றான், மேல் மாசி ஆறு இளைஞல் பதினைந்து குள்ளிருந்து தர்ம யுகம் உதிக்கும், அதற்கு முன்னுள்ள காரணம் அழிவுகள் விவரங்க. தர்ம யுகம் இன்னொரு இருநூறு வருஷம் இருக்கு, எழுதி வச்சுக்கோ.
ம்.
இவன் ஆயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. யாரும் எழுதி வச்சுக்கோ, இருநூறு வருஷத்துல உலகம் அழிஞ்சிரும். தர்மயுகத்தை கொண்டு வந்துருவான் சாமி. எல்லா பையனும் தூக்க போறேன். நீ என்னையா கொல்றது? பத்து பேர் இருபது இருபது பேரை மொத்த பேரையும் நான் கொல்றேங்க. யாரு? சிவபெருமான் சொல்றான். கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமரனடா, கொப்பன் வந்து ஈசனடாங்கிறான். ஏய் கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைக்கிறேங்க, வெள்ளானை மீது இருந்து விளையாடி பாடுகிறேன்.
ம்.
எப்படி நம்மளெல்லாம் கொல்றது அவனுக்கு ஒரு விளையாட்டு. எப்படி ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஐயா, அந்த உடல் தான் அழியுது, ஆத்மா அழியாது.
ம்.
நாம பிறந்ததே இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை அடையிறதுக்கு தான்.
ம்.
ஆனா எந்த மனுஷ பயிலும் பகவானை தேடுறதா இல்ல. வெந்தது திம்ப தீவந்தா ஜாவம், கண்ணுக்கு தெரிகிற புலனுகர் பொருட்கள்ல மனதை செலுத்தி காமம் கோபம் பேராசைங்கிற வலையில சிக்கி அவன் அவன் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
இதுக்கு பகவான் எப்படி பொறுப்பாவான்? அதனாலதான் சாமி சொல்றான், ஒடுங்கி விட்டேன் ஆடு மேய்த்து.
ம்.
சாமி சொல்றான், ஒடுங்கி விட்டேன் ஆடு மேய்த்து ஒரு பலனும் கண்டதில்லை, இனி கடுவாய்க்கு இரையாக காட்டி கொடுத்திடுவேன், கும்பி கொதிக்குதடா, இனி எனக்கு குடியிருக்கலாகாது, போவேன் கைலாசம். எப்படி சிவபெருமான் சொல்றான், ஒடுங்கி விட்டேன் ஆடு மேய்த்து ஒரு பலனும் கண்டதில்லை.
ம்.
இந்த மனுஷ பயல்களுக்கு எவ்வளவு புத்தி சொன்னேன், எத்தனையோ அவதாரங்கள் எடுத்து சொன்னேன், எவனுமே எதையும் கேட்கறது இல்லை. எல்லாம் சீரியல் மோகம் சினிமா மோகம் திரியிறான். எவனுக்கு ஏன் ஆத்ம சிந்தனை இருக்கு?
ம்.
ஐயோ இந்த உடலை எவனா எந்த கடவுளாலையும் இந்த உடலை உடம்ப காப்பாற்ற முடியாது.
ம்.
என்னைக்கெல்லாம் நாளைக்கு சாவு உறுதி. பிறந்த அவ்வளவு பயலுக்குமே எனக்கும் செத்தான். அப்ப நம்ம இ- நம்ம போய் சேர்றதுக்குள்ள அப்பாவை தேடணும்.
ம்.
அப்பாவை தேடலைன்னா என்ன சொல்றான்? ரஜசி பிள்ளையும் கத்துவ கர்ம ஜாயுத ததா பிள்ளையும் தமசி முடிவு ஜாயுதங்க. அவன் அடையாத ஆத்மா எண்பத்தி நாலு லட்சம் பிறவி இந்த மண்ணுலகுல மனுஷ பிறவி கிடையாது, புழு விலங்கு பிறவின்னு எண்பத்தி நாலு லட்சம் பிறவி பிறவிடு சாவும். அதுவும் தமோ குணமுடைய துஷ்டனுக்கு நரகம், மீளா நரகம் இருக்குங்க அவனுக்கு ஸ்பெஷல்.
ம்.
ஆயிரம் கோடி ஊழல் ஊழல் பண்றவனுக்கு ஒரு தண்டனை, ஐநூறு கோடி ஊழல் பண்றவனுக்கு ஒரு தண்டனை, எல்லா கும்பலுக்கும் அங்க வகை வகையா வச்சிருக்கான். இவனுக்கு என்னமோ நினைக்கிறான், செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சிருதுன்னு நினைக்கிறேன் முடிஞ்சிருன்னு நினைக்கிறேன். ஐயோ ஆத்மா அழியாது, அந்த ஆத்மாவுக்கு தான் ஆக்கினை உண்டு. சாமி அதான் சொன்னா, பாவி அவன் செத்து பஸ்மமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினை ஆக்கினைகள் செய்திருவாங்க. இந்த ஆவிக்கு தான் ஆக்கினை, இந்த ஆத்மாவுக்கு. இந்த உடம்பு ஒரு மண்ணும் கிடையாது. இன்னைக்கெல்லாம் செத்து நானே பேசியிருக்கேன், எப்ப ஜாவேன்னு எனக்கே தெரியாது, எப்ப என்ன கூப்பிடுவானே தெரியாது, கூப்பிட்டுருவான் கரெக்டா. எல்லா ஜீவர்களின் ஆதியும் அந்தமும் நடுவும் முடிவாக இருக்கிறேனுங்க. இப்ப என்னுடைய ஆதி, என்னுடைய தொடக்கம் அவன் தான், என்னுடைய முடி நடுவுல இந்த வாழ்ற வாழ்க்கை அவன் தான், முடிவு அவன் தான், கூட்டிட்டு போறான் அவன் தான், கூட்டிட்டு போறான். அதனால எங்க பாருங்க, இங்க எவன் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த மக்கள் நோய்வாய்ப்படுறதுல இருந்து எவனும் காப்பாற்ற முடியாது. நீ எந்த கடவுளை வேணாலும் கூப்பிடு, உன்னை காப்பாற்ற மாட்டான். உன் நோயை கொடுக்கறதே அவன் தான், கொலைகாரனே அவன் தான். ஐயா கூத்தாடி கூத்தாடி கொல்லி வைத்து போறேன் என்னடாங்க, கொல்லி வைக்கிறது அவன். அவன்கிட்ட போய் என்ன காப்பாத்துனா அவன் எப்படி காப்பாத்துவான்? ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்க உடலுக்கு தான் கொல்லி வைக்கான். நீங்க இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், உங்க உடம்ப தான் கொல்றான், ஆனா ஆத்மாவை அப்பா கொல்றது இல்ல. ஆத்மா அணுகுண்டால கூட ஆத்மா அழிக்க முடியாது. அப்ப என்ன சொல்றான்? செடிகளைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க வந்தேன், அதிகமுள்ள வெடிகள் கொண்டு அமைத்து வைத்து சுட்டிடுவேன், பழிபாவம் செய்திடுவேன், பார்த்து இருங்கோ கொஞ்ச நேரத்திலே. டே செடிகளை செடிகளைத்து வேட்டையாடி நல்ல முயல், நல்ல ஆத்மா, நல்ல பிள்ளைகளை நான் என்னுடைய உலகத்துக்கு கூட்டு போக வந்தேங்க. அவனை தேடினா அவனுடைய உலகம் அழியாத சாஸ்வதமாகி வைகுண்டம் போவீங்க, சிவலோகம் போவீங்க. இந்த பூமி அற்பம், எப்ப கூப்பிடுவான்னு தெரியாது.
ம்.
அதனால இங்க பாருங்க, இங்க எவன் ஆட்சிக்கு வந்தாலும் நீங்க நினைக்கலாம் நம்ம கட்சி தானே பிஜேபி வந்தா எல்லாம் ஆட்சி நல்லா வந்து மக்கள் நல்லா வந்துருவாங்க, எல்லாம் காப்பாத்திடுவாங்க. அப்படிலாம் கிடையாதுயா. இறைவன் தீர்ப்பு எழுதிட்டான், தர்மயுகம் வர வரைக்கும் இப்படிதான் அழிஞ்சு நீங்க சத்து தொலைவீங்கன்னு எழுதுறான். நான் சொல்றது உங்க எல்லாத்துக்கும் கசப்பா இருக்கும், இது சத்திய வார்த்தை, இது உண்மை. தர்மயுகம் இன்னும் இருநூறு வருடம் இருக்கு. தர்மயுகம் வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் கர்ம வினையை கேட்கறான். புரியுதா உங்களுக்கு? சாமி சொல்றான் ஐயா, தர்மயுகம் வர்றதுக்குள்ள இப்படிலாம் அழிவு வரும், இதெல்லாம் தீர்ப்புங்கிறான். சாமி அதையும் சொன்னான், வறுமை எது தான் பெருத்து நீங்கள் வழி தப்பி போவீர்களே, பொய் புரட்டு அதிகமப்பா பொருத்தமில்லை களி நமக்குன்னா. பொய் புரட்டு அதிகம், வறுமை பெருத்து எல்லாம் வழி தப்பி தவறான வழியில போயிருவாங்கிறான். எதுக்கு இந்த அரசாங்கம் அப்படி எதுக்கு எடுத்தாலும் வரி போட்டு தொலைகிறான்? இந்த மக்களுக்கு நல்லது செய்யறானா? ஒரு மண்ணும் கிடையாது. மேடைக்கு மேடை பேசுறானுங்க, நாங்க வஞ்சத்தை ஒழிப்போம் கிழிப்போம். என்னத்தடா கிழிச்சு தொலைஞ்சிட்டீங்க? எல்லாம் கஷ்டப்படுறான், எல்லாம் நோய் நொடி, மருந்து மாத்திரை வாங்க கூட காசு இல்லாம அவன் திரிஞ்சிட்டு இருக்கான், கடன் வாங்கிட்டு இருக்கான். ஒரு மருத்துவத்தை இலவசம் பண்ணி விடு பண்றானா? பண்ண மாட்டான். எவன் வந்தாலும் அதான் ஐயா. இன்னைக்கு ஒரு சராசரி ஏழை குடும்பத்துக்கு ஒரு மருத்துவ செலவானது பத்தாயிரம் ரூபா ஆகுது சராசரி. ஒரு ஏழை குடும்பத்துக்கு ஒரு சின்ன மருத்துவத்துக்கு போனீங்களா, சரி அதில் ஆப்ரேஷன் கீப்ரேஷன் பண்ணா அவன் தாலி அறுத்தும் கிட்னி வித்தாலும் பத்தாது. அப்படிதான் உலகம் நடந்துட்டு இருக்கு. என்னத்தையா கிழிக்கிறானுங்க இங்க, யாரையா நம்புறது? எவன் வந்தாலும் அங்க பகவான் சொல்லிட்டான், தர்மயுகம் வர வரைக்கும் பிள்ளைகளை இப்படிதான் இருக்கும். இங்க எவன் ஆட்சிக்கு வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவன் எழுதுன தீர்ப்புங்க இது.
தீர்ப்புங்கிறான். அதனால இங்க பாருங்க, சாமியே சொல்றான், குடியிருந்து ஐந்து யுகம் கொல்லி வைத்து போறேன்டாங்க. யுகத்துக்கே கொல்லி வைக்க போறேங்க. நீ என்னடா அஞ்சு பேர் பத்து பேரை கொல்றது, மொத்த பேரையும் நான் கொல்ல போறேன்டா அப்படிங்கிறான்.
அதான் பஞ்ச பூதங்களால அழிவு.
அதை தானே சொல்றான், அஞ்சு வீடு அழியுதடா.
நெருப்பு, நீர், காத்து.
சாமி சொல்றான், அஞ்சு வீடு அழியுதடா ஆண்டி நான் என்ன செய்வேனுங்க.
ம்.
பஞ்சபூதத்தாலும் இந்த உடல் அழிஞ்சுதான் தீரும். இது எவனால காப்பாற்ற முடியும்? நீ எந்த கடவுளை கும்பிட்டாலும் உன் உடம்பை காப்பாற்ற முடியாது. ஆனா உன் ஆத்மாவை காப்பாத்திக்கலாம், மோட்சத்துக்கு எடுத்துட்டு போயிடலாம். எண்பத்தி நாலு லட்சம் பிறவிலிருந்து நீ தப்பிச்சிடலாம். இப்பவே தேடு அப்பாவை, உனக்குள்ளதான் இருக்கான். ஹிருதய ஈஸ்வர சர்வபூதான ஹிருதய சோர்ஜுன திசதி பிரமாயன் சர்வபூதானி யந்திராவுடனி மாயான்னா. மாயை இதயத்துல தான் இருக்கேன். எல்லா இதயத்துல இருந்து கர்ம வினைக்கு நான் தான் பலன் அளிக்கிறேன், நான் தான் நடத்துறேன். அவனை தேடு, உனக்குள்ளேயே தேடு. நீ கோயில போய் உளுந்து உருண்டு கும்பிடாண்டான், கொடி மரத்தை சுத்தி கும்பிடாண்டான், புரண்டு கும்பிடாண்டான், கிடா வெட்டாண்டான், பொங்க வைக்காண்டான், ஒரு வெங்காயமும் செய்யாண்டான். அப்பா உனக்குள்ள இருக்கான், தேடு. அதான் சொன்னா ஜோதிஷா மயி ஜோதிஷ் தமசக பிரமுச்சியதேங்க ஹிருதி சர்வசிய ஸ்திதம். என்ன சொல்றான்? இறப்ப வடிவாய் இருந்து கலிதனையும் பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தேனாம் எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையும் சங்கில் இருந்து தான் வளர்ப்பேன் என்போங்க. கல்கி அவதாரம் இறைவன் கழுதையில வருவான், குழு குதிரையில வருவான்னு சொன்னான். ஒரு மண்ணாங்கட்டிலும் வரமாட்டான், மறைபொருளா இருந்து அழிப்பேங்கிறான். பரபிரம்மமா எங்க இருக்கிறேன், எங்கும் இருக்காயா பரபிரம்மம்? இந்த உலகமே பரபிரம்மம் தான். பரபிரம்மமா இல்லாத பரபிரம்மம் இல்லாத இடமே கிடையாது. அப்படியே இருந்து எல்லா அந்த கழிப்பயல்களும் அழிச்சு கொன்னு படுபாவிகளை நரகத்துல தள்ளிட்டு என் பிள்ளைகளை மோட்சத்துக்கு கூட்டு, நல்ல பிள்ளைகளை மோட்சத்துக்கு கூட்டு போறேங்க. உண்மையா சாமி சொல்றாள், அந்த பரபிரம்மம் ஒளிகளுக்கெல்லாம் ஒளியானது, மாயைக்கு அப்பாற்பட்டது, ஞான வடிவானது, அறியப்பட வேண்டியது, தத்துவ ஞானத்தினால் அடையத்தக்கது, எல்லோருடைய இதயத்திலும் சிறப்பாக விளங்குவது. எங்க இருக்கான்? சிவபுரம் சிவபுரம் இதயத்தில் இருக்கான். அதை விட்டுட்டு நீ கைலாய மலையில கால் கடுக்க ஏறி உளுந்து புரண்டு அங்க தலையில் உளுந்து செத்தாதான் உனக்கு சிவனை அடைய முடியுமாடா முட்டாள். முகத்திற்கு முகம் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்திற்கு கண் கொண்டு காண்பதே ஆனந்தம் அப்பா சொல்றான். உனக்கு ஆனந்தம் உனக்குள்ள கிடக்கு. நீ வெளியில கண்ணை பாட்டு இந்த கள்ள புலன், இந்த புலன் கெட்டதான் செய்யும். காது நல்லதை கேட்காது, கண்ணு நல்லதை பார்க்காது, இந்த மனது மனசு நல்லதை சிந்திக்காது. எப்படி இந்த கள்ள பதம் கள்ள புலனை இந்த காணாமணி மணி விளக்கண திருட்டு புத்தியுடையது. இதை வச்சுட்டு நீ இறைவன் அடைய முடியாது, எங்க அப்பா அடைய முடியாது. எங்க அப்பா அடையணும்னா உனக்குள்ள மூழ்கு. இங்க எவன் ஆட்சிக்கு வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. தர்மயுகம் வரப்போகுது. தர்மயுகம் வர வரைக்கும் இங்க பாரு இப்படிதான் இருக்கும். சாமி சொல்லிட்டான், பதியெலும்பி களியளிக்க மறைபொருளாய் நான் வருவேன், செட்டிக்கு கொடுத்தவனுக்கு செவி திருத்தி குற்றம் கேட்பேன், வல்லரக்கன் கோட்டையிலே வடிவெடுத்தேன் என் மகனை ஆறாருக்கும் புத்தி சொல்லி அழிக்க வந்தேன் கலியுகத்தைங்கிறான். அப்பா எப்படி வரான்? மறைபொருளா வரான் அப்பா. நீங்க என்னமா நினைச்சிட்டீங்க? சரி வைங்க, அப்பாவை தேடுங்க, இந்த கருமத்தெல்லாம் அரசியலை விட்டு தொலைங்க. தர்மயுகம் வரப்போகுது, அதுக்குள்ள அப்பா தேடி மோட்சத்துக்கு போற வழி தேடுங்க ஐயா. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்புடைய வணக்கம். தற்போது நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடம் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டான்குளம் கிராமம் அருகில ஒரு காட்டுப்பகுதியில் இந்த திருப்பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல சுவாமியுடைய திருநாமம் முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் சுவாமி விளங்குறாரு. ஆதியில் ஒரு முனிவர் தவம் பண்ண இடம், முனிவர் பிரதிஷ்டை பண்ண லிங்கம், அவர் திருக்கரங்களால் எழுதிய ஓலைச்சுவடி இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது மக்களை பாதுகாக்கப்பட்டு வருகிறது மக்களே.
நீங்கள் நேரில் வந்தால் கூட தரிசனம் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரகம் கட்டுறதுக்கு பொருளாதாரம் இல்லாமல் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இப்போ உபபீடம் வரைக்கும் திருப்பணி பண்ணிட்டோம் மக்களே. தற்போது பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால ஏகபரா குருபட்சியாக அப்பாவுடைய திருநாமத்தை சொல்லி கேட்குறோம். இந்த விருப்பமுள்ள பிள்ளைகள் ஒரு ரூபானாலும் பிச்சை கொடுக்கலாம். இது அப்பா மனசுலேருந்து உங்களுக்கு கொடுக்க சொன்னால் நீங்கள் வந்து இந்த இந்த திருப்பணிக்கு உதவி செய்யலாம். ஏன்னா இது வந்து அப்பா வந்து ஆதியில் வந்து முனிவர் தவம் பண்ண இடம். அப்பா வந்து முக்தீஸ்வரர் திருநாமத்தில் பரிபூர்ண அருளோட விளங்குறாரு. இந்த இடத்துல இன்றளவும் அந்த சுவாமியுடைய அந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு மைல்கள் இன்னும் பாதுகாத்துட்டு வருது. கிட்டத்தட்ட ரொம்ப காலமாகவே ரெண்டு மைல்கள் இங்கே இருக்குது. அந்த லிங்கம் வந்து வேறு பக்கம் வச்சுருக்குறோம். அங்கே ரெண்டு மைல்கள் எப்போவுமே அங்கேயே தான் இருக்கும். நீங்கள் வந்தால் கூட தரிசனம் பண்ணலாம். அப்படிப்பட்ட நாகங்கள் அடிக்கடி இங்கே வர்றது பெரிய சிறப்பு. இப்போ ஆதியில் வந்து சுவாமி இதில் இருந்திருக்கிறாரு, இருந்த லிங்கத்தை தான் எடுத்துருக்குறோம். இப்போ வந்து கற்பகிரகம் கட்ட பணம் இல்லை, அதனால் உங்ககிட்ட உதவி கேட்குற மக்களே, அப்பாவுடைய அருளால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நோய் நொடி இல்லாத இன்புற்று வாழ்வீர்கள். உங்களுக்கு இகத்தில் நீங்கள் பரிபூர்ண ஆயுளுடன் வாழ்ந்து நீங்கள் பரத்திலும் சுகம்பெற்று வாழ்வீர்களாக. இந்த திருப்பணிக்கு முடிஞ்சால் ஒரு ரூபானாலும் உதவி பண்ணுங்கள், இல்லைனா ரெண்டு பேருக்கா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகும், உங்கள் வம்சமே நல்லாயிருக்கும். அப்பாவே சொல்லுவான், ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவுமுற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியருடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அப்பாவுடைய அந்த திருவாசகத்தின்படி உங்களுக்கு எல்லா செல்வமும் இறைவன் தருவான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். மக்களே, வண்ணமாய் நீதமூன்றும் வரம்பு அணு விலகிடாமல் தன்னமாய் இருந்து வாழும் ஜனங்களே பதற வேண்டாம், திண்ணமாய் சிறப்புடன் இருந்து வாழ்வீர். அப்பாவுடைய இந்த வாழ்த்துதலின்படி நீங்கள் இன்புற்று வாழ்வீர்கள் பிள்ளைகளே. முடிந்தால் இந்த வீடியோ ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பமுள்ள பிள்ளைகள் இந்த கூ இந்த ஜிபே எண்ணில் உதவலாம். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த எண் கூகுள் பே, ஃபோன்பே மற்றும் வாட்ஸ்அப் மற்றும் நீங்கள் மொபைல் நம்பரும் இதுதான், தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜிபே எண்ணு தான். உங்களால் முடிஞ்சால் ஒரு ரூபானாலும் நீங்கள் உதவி பண்ணலாம் பிள்ளைகளே. உங்களுடைய அப்பாவுடைய அந்த அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதனால் நீங்கள் இகத்திலும் பரத்திலும் இன்புற்று வாழ்வீர்கள் பிள்ளைகளே. பிள்ளைகளே, நீங்கள் இந்த பெரும்புவியை ஆள்வதற்கு வெள்ளானை மீதேற விடை தந்தோம் உங்களுக்கு. ஆனாலும் மக்கால் நீர் ஆளுவீராஜ்யத்தை வானோர் அறியவும் வாழ் வாழ்த்தினோம் நீர்வாழ. முக்கந்தன் வாழ முனிமார்கீலை வாழ தக்கந்தலை துணித்த தம்பிரான் தான் வாழ. அன்னை பத்திரத்தாள் அமுதருந்தி நீர்வாழ கன்னிமார் பெண்கள் பெற்ற கை சான்றோர் தான் வாழ. வாசவனும் தேவர் மறையவரும் நீர்வ நீர்வாழ.
முக்கந்தன் வாழ முனிமார்கீழை வாழ பூலோகம் உள்ளளவும் பொய்யருகீமை வாழ நல்லோரும் வாழ நவில் ஓரும் தான் வாழ எல்லோரும் வாழ இருந்து நீடூழி வாழ்க. பிள்ளைகளே, நீங்கள் இந்த பூமியில் செல்வ செழிப்புடன் நோய் நொடியில்லாது சிறப்புடன் வாழ எம்பெருமான் அருளால் உங்களை வாழ்த்துகிறோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம் அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.